Hello friends, welcome to DHRONA ACADEMY.
Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு சீரியஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி தான் வந்து போன வாரமே வந்து சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா, இந்திய தேசிய இயக்கம், ஓகேவா, இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் INM அப்படின்னு சொல்லி நம்ம ஷார்ட்டாக சொல்லுவாங்க. ஓகே, அதில் பர்டிகுலராக வந்து 1885லேருந்து 1947 வரைக்கும் நடந்த நிகழ்வுகளை ஒவ்வொரு பார்ட்டாக போடுவோம். ஒரு ஸ்டோரி பேஸ்டு வந்து கான்செப்ட் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு 5 INC மாநாடுகளை வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா, இதை நம்ம பர்டிகுலராக வந்து 1885 ஸ்டார்ட் பண்ண நோக்கம் என்ன அப்படின்னா, ஆர்ட் ஆஃப் the பீஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் மூமெண்ட்டில் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பார்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த 1885 டு 1947 தான் வந்து சொல்லுவாங்க. ஓகேவா, அதில் ஃபஸ்ட்டு அதுக்கு அடிப்படை ஆரம்பிக்கிறது எங்கே அப்படின்னா 1885ல. ஓகேவா, அதில் இருந்தால் நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஃபஸ்ட்டு 5 மாநாடுகளை பற்றி நம்ம எலாபரேட்டாக வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா, ஸோ புதுசாக பார்க்குறவங்க நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா, நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம கொடுக்கும். அதை வந்து நம்ம ஸ்டோரி பேஸ்டாக கொடுக்கும்போது அதுக்குரிய பாயிண்ட்ஸை கலெக்ட் பண்ணி ஒரு நோட்ஸாக எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா, இது நீங்கள் போட்டித் தேர்வு படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுமே வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகே, எல்லாருக்குமான கான்செப்டை தான் வந்து பண்ண போகிறோம், ஸ்டோரியாக வந்து சொல்ல போகிறோம். ஓகேங்களா, சரி, ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அந்த ஸ்டோரி முடிச்சதுக்கப்புறம் அது வந்து எந்த மாதிரியான கொஸ்டின்லாம் கேட்பாங்க அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி அதை படித்து வந்துடுங்க. அடுத்த வீடியோ பதிவு வரும்போது வந்து இதுலேருந்து Questions நம்ம வந்து கண்டிப்பாக கேட்போம்.
Questions.
ஓகேவா, அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான கரெக்டான ஆன்சரே வந்து நம்ம வந்து ஒரு கேள்வி பதில் அப்படின்னு வினாடி வினா அப்படின்ற ஒரு கான்செப்டாக நம்ம வந்து பண்ணலாம். சரிங்களா, சரி, ஓகே. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம வந்து புதுசாக வரவங்களுக்கு நம்ம ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி படிச்சவங்களுக்கு INM என்ன, ஏன் இதை ஆரம்பிக்கிறாங்க எல்லாமே தெரியும். ஆனால் புதுசாக நியூ கம்மர்ஸும் வந்து நம்ம வந்து பார்க்கணும், அவங்களும் வந்து இந்த வீடியோ பதிவு வந்து பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னா ஒரு 2 மினிட்ஸ் நான் அதை பற்றின ஒரு இன்ட்ரோடக்ஷன் வந்து கொடுத்துட்றேன். பழைய மட்டும் பயன்படுத்துகிறேன், ஏன்னா அவங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுற மாதிரி அவங்களும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஓகேவா, இந்திய தேசிய போராட்டம். ஓகே, அந்த INCயை பற்றி நம்ம வந்து பேசுறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம இன்றைக்கி வந்து சுதந்திரமாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஓகேவா, கிட்டத்தட்ட ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான காலங்கள் மாறிச்சு, காலகட்டங்கள் மாறிச்சு. அந்த சுதந்திரம் என்பது நம்மக்கிட்ட இல்லை, ஆங்கிலேயர்கிட்ட இருந்துச்சு. ஓகேவா, ஸோ அப்படின்னும் போது கிட்டத்தட்ட வந்து 200 ஆண்டுகள் நம்மளை வந்து அடிமைப்படுத்தி இருந்த ஆங்கிலேயர் வந்து நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. ஓகேவா, அந்த சுதந்திரம் வாங்கி கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அமைப்பாக அகில இந்திய அளவில் செயல்பட்ட ஒரு அமைப்பு தான் INC. Okay, இப்பேற்பட்ட அமைப்பு வந்து எப்படி உருவாச்சு, அதுக்கு மிக முக்கியமான காரணங்கள் இருக்குது. ஓகே, அதுக்கு நம்ம வந்து 1857 நோக்கி போகணும். ஓகே, என்னது? சிப்பாய் கழகம் 1857.
1000.
ஓகேவா, ஸோ இந்த சிப்பாய் கழகம்ன்றது ஒன்றும் இல்லை, இந்தியர்கள் இடையே ஏற்பட்ட ஒரு தன்னிச்சையான எழுச்சி தான் இந்த போராட்டத்துக்கு மிக முக்கியமான காரணம் வந்து. ஓகே, இது வந்து முதல் இந்திய சுதந்திர போர்னே சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா நம்ம இந்தியர்கள் முதன் முதலாக சுதந்திரத்திற்கு எதிராக ஆதரவாக சுதந்திரத்தை நோக்கி போராடுறதுன்னு என்ன சொல்லுவாங்க, இதை முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதில் நான் இந்தியா முழுவதும் நிறைய இடத்துல நடைபெற்றிருக்கும். ஓகேவா? இந்தியா முழுவதும் நடைபெற்றாலும் இந்த போரில் இந்தியர்களுக்கு தோல்வி தான் கிடைச்சிது.
ஏன்னா
அதுக்கு மிக முக்கியமான காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒற்றுமை இல்லை.
ஒற்றுமை,
அந்த ஒற்றுமை, அதாவது யூனிட்டி அப்படின்னு ஒரு விஷயமே நம்மக்கிட்ட இல்லை. ஓகே, அந்த ஒற்றுமை இல்லாதனால ஆங்கிலேயருடைய பிரித்தாளும் சூழ்ச்சியால் நாம் வீழ்த்தப்பட்டோம். ஓகேவா? ஸோ அப்போ என்னன்னா ஒற்றுமை இல்லை, அப்புறம் வந்து தகவல் தொடர்பு சரியாக நம்மளால் பகிர்ந்துக்க முடியல. ஓகேவா? நம்மளை வந்து சரியான வழிநடத்த ஒரு அகில இந்திய தலைமை இல்லை.
கைடன்ஸ் இல்லை.
இதெல்லாம் வந்து மிகப்பெரிய குறைகளாக பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நிறைய இயக்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய கவர்மெண்ட்டுக்கு எதிராக தோன்றினாலுமே அது ஆங்காங்கே ஒரு சில அந்த வட்டார அல்லது பிராந்திய அமைப்புகளாக தான் இருந்துச்சே தவிர அகில இந்திய அமைப்பாக ஒன்று இல்லை. ஸோ அப்போ தான் என்ன ஆகுது அப்படின்னா அகில இந்திய அளவில் ஒரு அமைப்பை ஏற்படுத்துங்க. ஓகே, அகில இந்திய அமைப்பில் ஒரு அமைப்பை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1883ல, ஓகேவா, ஓய்வு பெற்ற ஐசிஎஸ் அதிகாரி யாருன்னா ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். ஓகே, அவர் வந்து ஓய்வு பெற்ற ஒரு ஐசிஎஸ் அதிகாரி. ஐசிஎஸ்னா இப்போ ஐஏஎஸ் இருக்குல்ல, அப்போ வந்து ஐசிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அது இந்தியன் சிவில் சர்வீஸ்.
ம். ம்.
ஓகேவா? ஸோ அந்த தேர்வு வெற்றி பெற்ற ஒரு அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் யூனிவர்சிட்டி இருக்கு.
ம்.
ஓகே, கல்கத்தா பல்கலைக்கழக மாணவரிடையே ஒரு ஸ்பீச் கொடுப்பார்.
ம்.
அந்த ஸ்பீச் தான் வந்து சொல்லுவார், இந்த மாதிரி வந்து அகில இந்திய அளவில் நமக்கு ஒரு அமைப்பு தேவை. ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம சுதந்திரத்துக்காக நம்ம வாங்குறோமோ இல்லையோ, ஆனால் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு, ஒரு ஒருமித்த கருத்தை உருவாக்குவதற்கு, நம்முடைய ஒட்டுமொத்த கருத்தையும் வெளிப்படுத்துவதற்கு, நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு, நம்முடைய போராட்டத்தை வந்து பார்த்தோன்னா கொண்டு செல்வதற்கு அகில இந்திய அளவில் ஒரு அமைப்பு தேவை அப்படின்ற ஒரு கான்செப்டை முன்வைக்கிறாங்க. ஓகே, அதன் அடிப்படையில் தான் அதுக்கப்புறம் அவர் போகக்கூடிய எல்லா இடத்துலையுமே எல்லா மேடைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகில இந்திய அமைப்பை பற்றி உருவாக்கத்தோட நோக்கத்தை, கொள்கையை பற்றிலாம் விவாதிக்கிறாங்க. இதுக்கான கொள்கையே வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில தான் வந்து உருவானதாக கூட சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது இது படிப்படியாக வளர்ச்சி பெற்று, ஏன்னா ஒன்று பேச ஆரம்பிக்கிறாலும் ஒரு கட்டத்துக்கு செயல்படும்ல, அதே மாதிரி இது வந்து செயல்பாட்டுக்கு எப்போ வருதுன்னா 1885.
5.
ஓகேவா? 1885ல டிசம்பர்
28.
28 1885ல முதல் மாநாடை கூட்டுறாங்க. ஐஎன்சி, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் முதல் மாநாட்டை வந்து பார்த்தீங்கன்னா 1885ல கூட்டுறாங்க. ஓகேவா? எங்கே கூட்டுறாங்க அப்படின்னா மும்பை.
ம்.
ஓகே, எடுத்தோடனே மும்பையில் கூட்டுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணல. முதல்ல ஆக்சுவலாக வந்து இது இந்த மாநாட்டை கூட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா புனே தான்.
ம். ஏன் அப்போ அங்கே நடத்தல?
ஓகேவா? ஸோ புனேல வந்து போட முடியாத காரணம் என்ன அப்படின்னா அங்கே புனேல பிளேக் நோய் பரவிச்சு.
ம்.
ஓகே, புனேல பிளேக் நோய் பரவி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீம் வந்து மாநாடு போட முடியல.
மாநாடு போட
அதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா மும்பையில் வந்து மாற்றிட்டாங்க.
மும்பையில்.
சரியா? ஸோ அது முதல் மாநாடு நம்ம பெருசாக வச்சுட்டு போய் இப்போ ஐஎன்சினா இப்போ அகில இந்திய அளவு ஒரு அமைப்பா, கண்டிப்பாக நான் அந்த மாநாட்டுக்கு வந்து ஒரு 2 லட்சம் பேர் வந்திருப்பாங்க, 1 லட்சம் பேர் வந்திருப்பாங்க.
ம். ஆமாம்.
அது மாநாடு இல்லை, அது ஒரு செயற்குழு கூட்டம் தான்.
ம்.
குறைந்தபட்சம் ஒரு 1000 பேராவது வருவாங்கன்னு நம்ம யோசிச்சிருப்போம்.
ஆமாம்.
ஆனால் முதல் மாநாடு வந்தது 72 பேர்.
ஏன் அவ்வளோ கம்மி?
எவ்வளோ? வெறும் 72 பேர் தான் முதல் மாநாட்டுக்கு வந்தாங்க. அப்போது அது நிறைய காரணங்கள் வந்து நம்ம சொல்லலாம். ஓகே, ஆனால் குறிப்பிட்டு நம்ம சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, அதே டேட்ல வந்து இந்தியன் அசோசியேஷன் ஓகே அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு.
ம். ம். ம்.
அந்த அமைப்பு வந்து ஒரு மாநாடு நடத்தினாங்க.
அமைப்பு.
அந்த அமைப்புக்கு எல்லாரும் அந்த கூட்டத்தை எல்லாரும் போயிட்டாங்க. அது யாருன்னா SN Banerjee.
ம்.
அவர் ஆல்ரெடி எப்பயோ ஆரம்பிச்சார் அந்த இயக்கத்தை. இப்போ நார்மலாக தானே, இப்போ ஒரு புது படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு பெரிய ஹீரோ படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு புதுமுக ஹீரோ படம் ரிலீஸ் ஆகுது, எது கூட்டம் போவாங்க?
ஆல்ரெடி இருக்க பெரிய ஹீரோ படம் தான்.
அதே கான்செப்ட் தான். இது ஆல்ரெடி உருவாக்கப்பட்ட அமைப்புன்றதுனால எல்லாருமே அங்கே போயிட்டாங்க, இங்கே குறைவான நபர்கள் தான் கலந்து கொண்டாங்க.
அங்கே போயிட்டாங்க. கம்மி.
ஓகேவா? எஸ்என் பானர்ஜியோட சிறப்பு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, அவர் தான் வந்து ஐசிஎஸ் தேர்வு எழுதி வெற்றி பெற்ற முதல் இந்தியர்.
ம். ஓ.
ஐஏஎஸ் அதாவது கலெக்டர்னு நம்ம சொல்லலாம். இப்போதைக்கு நம்ம சொல்லலாம் அப்படின்னா முதல் கலெக்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
முதல் கலெக்டரே அவர் தான். ம்.
ஏன்னா ஐசிஎஸ் தேர்வுனா நிறைய இருக்குது, நிறைய பணிகள் இருக்குது. நம்ம ஐஏஎஸ் நம்ம சொல்லலாம், அப்போ ஐசிஎஸ் அப்படி வச்சுக்கலாம். ஓகேவா?
அவர் தான் ஃபர்ஸ்ட் கலெக்டர்.
அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா
ஆ.
அது நம்ம வந்து ஏன்னா கலெக்டர்ன்ற கான்செப்டே வந்து நம்ம இந்திய சுதந்திரம் அடைந்தது தான் வந்துச்சு.
ஓகே ஓகே.
அப்புறம் வந்து இந்த வருவாய் அதிகாரி, அதான் இந்த வருவாய் அதிகாரி தான் பின்னாடி கலெக்டராக மாறுச்சு.
ம். சரி. சிவில் சர்வீஸ்.
ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சிவில் சர்வீஸ் நம்ம சொல்லிக்கலாம். ஓகேவா? ஐசிஎஸ் தேர்வு எழுதி வெற்றி பெற்ற முதல் இந்தியர் யார் அப்படின்னா SN Banerjee அவர்கள் தான்.
முதல் நபர். ம்.
எஸ்என்னா என்னத்தனா சுரேந்திரநாத் பானர்ஜி. இதையும் வந்து கேட்டிருக்காங்க.
சுரேந்திரநாத்
இந்த ஷார்ட் ஃபார்ம்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, சுரேந்திரநாத் பானர்ஜி.
பேனர்ஜி.
ஓகேவா? சரி, ஓகே.
ம்.
ஒரு கூட்டம் கூட்டுறாங்கன்னா அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கணும்ல, யார் தலைமை தாங்கினா அப்படின்னா WC Banerjee.
ஆமாம். ம்.
முதல் கூட்டத்துக்கு இது நிறைய வாட்டி இங்கிலீஷ் கேட்டிருக்காங்க. உமேஷ் சந்தர் பானர்ஜி.
ஓகே.
ஓகேவா? இது எக்ஸ்பிளனேஷன் WC மட்டும். ஏன்னா ஒரு வாட்டி வந்து உமேஷ் சந்தர் பானர்ஜி, உமேஷ் சுந்தர் பானர்ஜி, உமேஷ் சுகுமார் பானர்ஜி, உமேஷ் சிவகுமார் பானர்ஜி, உமேஷ் சரத்குமார் பானர்ஜி அப்படின்ற மாதிரிலாம் வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க ஆப்ஷன்ல.
ம். ஸோ உமேஷ் சந்தர்
ஸோ உமேஷ் சந்தர் பானர்ஜி அவர் தான் வந்து முதல் மாநாட்டுக்கு வந்து தலைமை தாங்கினாங்க.
தலைமை தாங்க.
எத்தனை பேர் கலந்தாங்க சொன்னேன்?
72.
72 பேர். ஓகேவா? இதில் நம்ம ஆளுங்க போயிருப்பாங்களே, நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்க கலந்துட்டாங்க அப்படின்னா சென்னை மாகாணத்துலேருந்து இது மட்டும் 22 பேர் போயிருக்காங்க.
ஆமாம். ம். 22.
22, 72ல 22 எத்தனை பேர்?
22 சென்னை மாநகரத்துலேருந்து.
மற்ற அதர் சைட்லேருந்து 50, நம்ம ஏரியாலேருந்து மட்டும் எவ்வளோ?
ஆமாம்.
22.
22.
22 பேர் வந்து நம்ம சென்னை மாகாணத்துலேருந்து போயிருக்காங்க.
ம்.
அதில் தமிழர்கள் எத்தனை பேர் பார்த்தோன்னா 16 பேர்.
16.
அந்த 22 பேரில் 16 பேர் வந்து தமிழர்களை வந்து நம்ம சொல்லலாம்.
16 பேர் தமிழர்.
சரியா? சரி, ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாடு வந்து எப்படி சொல்றது, எப்போ தொடங்கினாங்க, எங்கே தொடங்கத்தான் இருந்த இடம், ஓகே, எவ்வளோ பேர் கம்மியாக கலந்துறாங்க. இது இந்தியன் அசோசியேஷன் அப்படின்ற ஒரு அமைப்பை நடத்துனால கூட்டம் அங்கே போயிடுச்சு, இங்கே கலந்துக்க முடியல.
இதுல வந்து
ஓகேவா? வேணா பாயிண்ட் விட்டோன்னா
இதுல வந்து ஐஎன்சியோட தந்தை, ஓகேவா? ஸோ நீ வந்து அந்த ஸ்பீச் கொடுத்தாருன்னு சொன்ன இல்லையா, ஆலன் ஆக்டேவியன் ஹியூம், அவர் தான் வந்து ஐஎன்சியோட தந்தை.
ஆ ம் ம் ம்
ஓகேவா? ஸோ இதுல வந்து ஐஎன்சி ஞான தந்தைன்னு சொல்றோம் ஒருத்தர், அவர் வந்து டப்ரின் பிரபு.
ம் ம்
ஓகேவா? ஐஎன்சியோட ஞான தந்தை வந்து டப்ரின் பிரபு.
ஓகேவா?
ம்.
அது ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஐஎன்சி வந்து எல்லாத்தையும் தொடங்க தொடங்க சொன்னது வந்து இவர் ஆலன் ஆக்டேவியம்.
யாரு? ஆமா.
இவர் யார் சொல்லி சொன்னார் அப்படின்னா டஃப்ரின் பிரபு சொல்லி தான் சொல்லியிருப்பார். ஓகேவா?
ம்.
அப்படிதான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக என்ன கான்செப்ட் அப்படின்னா, ஐஎன்சின்ற ஒரு அமைப்பு உருவாகும் போது அவனுடைய நோக்கம் வந்து எது இல்லை அப்படின்னா இந்தியாவுக்கு சுதந்திரம், அவனுடைய கொள்கை இல்லையா, அவனுடைய கோட்பாடு இல்லை, அவங்க நோக்கங்கள் எந்த ஒரு இடத்துலையுமே இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தர வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயமே இருக்காது.
சொல்லு.
ஐசிஎஸ் தேர்வை இந்தியாவில் நடத்தணும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகத்துறையிலேருந்து நீதித்துறையை பிரிக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து அங்கீகாரம் கொடுக்கணும், இந்தியாவுக்கு டொமினியன்ஸ் கொடுக்கணும். ஓகேவா? அப்புறம் சட்டசபை வந்து பார்த்தீங்கன்னா பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் தான் அவங்களுடைய நோக்கங்கள் இருந்துச்சு.
தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக தான் அவங்க
ஆமாம். ஓகேவா? நாங்கள் கோரிக்கை வைப்போம், அந்த கோரிக்கை நிறைவேற்றுறதுக்கு ஒரு அகில இந்திய அளவில் அமைப்பு தான். ஆனால் இது வந்து சுதந்திரம் தரக்கூடிய அமைப்பாக மாறும்னு அவங்க எதிர்பார்க்கல.
ஆ
ஓகேவா? ஸோ அதனால தான் ஞானத்தந்தைன்னு சொல்லிட்டு யாரை சொல்றாங்க?
டப்ரின் பிரபு.
டஃப்ரின் பிரபு சொல்றாங்க. வேற என்ன பாயிண்ட் விட்டோம்?
இதுல இன்னொரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து முதல் மாநாட்டுல ஒரு தீர்மானம், முதல் தீர்மானம் கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா?
ம்
ஸோ அந்த தீர்மானம் கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தோம்னா ஜி சுப்பிரமணிய ஐயர்.
ஜி சுப்பிரமணிய ஐயர்.
ஆமா.
ஓகே. ம்
இவர் வந்து ஒரு தி இந்து பத்திரிகை மற்றும் சுதேசமித்ர பத்திரிகையின் வந்து ஆசிரியர் இவர்.
ம் ஓகே.
ஓகேவா?
ஆக்சுவலாக ஓனரும் அவர் தான், ஆசிரியர் அவர் தான்.
ஆமா.
ஓகேவா? தி ஹிந்து.
தீர்மானம், ஃபர்ஸ்ட் தீர்மானம் கொண்டு வந்தவர் இவர்.
ம் ம் ஓகே.
முதல் மாநாட்டுல முதல் தீர்மானம் கொண்டு வந்தவர்.
ஓகேவா? ஜி சுப்பிரமணிய ஐயர். ஓகேவா?
ம்.
ஜி. ஓகே சார். அடுத்தது ரெண்டாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது மாநாடு போயிடலாம்.
ம்.
ஓகேவா? இரண்டாவது மாநாடு, ஏன்னா வருஷம் வருஷம் கூட்டுறாங்க இந்த மாநாடு.
அடுத்த வருஷம்
ஓகே, அடுத்த வருஷமே 1886.
6.
ஓகே, அதுக்கு 7, அது மூணாவது மாநாடுமா.
சாரி சாரி.
ஓகே, ரெண்டாவது மாநாடு 1886ல வந்து கூட்டுறாங்க. இது எங்க கூட்டுறாங்கன்னா அப்படியே ஆப்போசிட், இது மேற்கு சைடுனா அது கிழக்கு சைடு, மேற்கு கிழக்கு அப்புறம் தான் சவுத் வராங்க.
ம். ஓகே.
ஓகே, இது எங்க அப்படின்னா மேற்கு சைடில் வந்து கிழக்கு சைடில் வந்து வங்காளம், அப்புறம் தான் அது மேற்கு வங்காளம் கிழக்கு வங்காளம் பிரிக்கிறாங்க.
ம்.
வங்காளத்தில் கல்கத்தால தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது மாநாடு நடத்துறாங்க. இந்த மாநாட்டில் வந்து யாருன்னா அந்த ஏரியாவில் பெரிய தலைவராக இருக்கக்கூடிய தாதாபாய் நவ்ரோஜி.
ம்.
ஓகே, தாதாபாய் நவ்ரோஜிக்கு சிறப்பு இருக்கு. இந்தியாவின் பிதாமகர், இந்தியாவின் பீஷ்மர், இந்தியாவின் முதுபெரும் மனிதர். இந்த முதுபெரும் மனிதரை வந்து டிஎன்பிஎஸ்சி கேட்டிருக்காங்க.
ஓகே.
ஓகே, அதே மாதிரி வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி பொறுத்த வரைக்கும் இந்தியர்களின் தலா வருமானத்தை முதல் முதலாக வெளியிட்டவர் அவர் தான்.
ம்.
தலா வருமானம் அப்படின்னா ஒரு ஆள் இந்தியாவில் ஒரு ஆள் எவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அத இது பண்ணது இவர்
இதான் வந்து தலா வருமானம். இது என்ன, நாட்டுடைய வருவாயை அந்த நாட்டு மக்கள் தொகையால் வகுக்கு கிடைப்பது தான் அது தலா வருமானம் சொல்லுவாங்க.
தலாபாய்
அந்த தலா வருமானத்தை முதல் முதல் வெளியிட்டு யாருன்னா தாதாபாய் நௌரோஜி தான்.
தாதாபாய்
அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா poverty and un British rule of India, poverty and un British rule of India. ஓகேவா? வறுமையும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமற்ற பிரிட்டிஷ் ஆட்சியும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வரும். ஓகேவா? அந்த ஒரு நூல் எழுதியிருப்பாங்க. Okay, poverty and un British rule of India அப்படின்ற ஒரு நூல். இந்த நூல் எழுந்து யார் தான்?
தாதாபாய்
தாதாபாய் நௌரோஜி. இந்த நூலை தான் அந்த தலா வருமானத்தை பற்றி சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர். ஓகேவா? ஸோ அப்படிங்கும்போது அவர் தான் வந்து ரெண்டாவது மாநாட்டுக்கு தலைமை தாங்கிறாங்க. கல்கத்தா தாத்தா தாதாபாய் நௌரோஜி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மாநாட்டில் வந்து ரெண்டு முக்கியமான இன்சிடென்ட் இருக்கு. அது சொல்லு பார்ப்போம்.
ஆமா. இது என்ன ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் என்னன்னு பார்த்தோம்னா, ஓ சரி.
சத்தமா கொஞ்சம் சத்தமா சொல்லு, என்ன மாதிரி ஸ்டூடெண்ட் இருக்கும் கொஞ்சம். ம்
ஸோ ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் என்னன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த இது ஸ்டார்ட் பண்ணும்போது ஐஎன்யூன்னு இருந்துச்சு.
ம்
ஓகேயா?
ம் ம்
ஐஎன்சின்னு இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஐஎன்யூ, இந்தியன் நேஷனல் யூனியன் இருந்தது.
அப்படின்னா
ஓகேவா?
அப்போ இந்தியன் நேஷனல் யூனியன் தான்
இப்போ இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ன்னு வந்து மாத்துறோம்.
அது ரெண்டாவது மாநாட்டில் பேர் மாத்துறாங்க.
ரெண்டாவது மாநாட்டில் தான் அந்த மாதிரி மாற்றி அமைச்சிருக்கோம்.
ஆ ஓகே. ஓ
இன்னொரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, ஸோ ஃபர்ஸ்ட் மாநாடு சொல்லும் போது சொன்ன பார்த்தீங்களா, எஸ்என் பானர்ஜி வந்து இந்தியன் அசோசியேஷன் வந்து நடத்தினாரு, அதனால கம்மி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த ரெண்டாவது மாநாடப்ப அவரோட இந்தியன் அசோசியேஷனை வந்து ஐஎன்சி கூட என்ன பண்ணுவாருன்னா கம்பைன் பண்ணிப்பார்.
ம் ம் ஆமாம். ம் கம்பைன் ஒரு ரெண்டுமே இணைஞ்சிருவாங்க.
ஆமா, இணைஞ்சு செயல்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா கொள்கை எல்லாமே ஒன்றா இருக்கும்போது இரண்டு அமைப்புகள் வந்து இணைவதில் தவறு இல்லை.
ஆமா.
ஓகே, அப்போ இந்தியன் அசோசியேஷனும் ஐஎன்சியும் ஒன்றா இணையுது.
ம். ஒன்னாயிரம்.
இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷன் இந்த ரெண்டாவது மாநாடு ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமா. ம்.
ஓகேவா? ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாவது மாநாடு தலைமை வந்து பற்றி பார்த்துட்டோம். அடுத்து மூன்றாவது மாநாடு.
ம்.
ஓகேவா? ஸோ மூன்றாவது மாநாடு எங்கே போகுது அப்படின்னா சென்னைக்கு போயிடுது. ஓகேவா? மும்பை, கொல்கத்தா, சென்னை. ஓகேவா? சென்னையில தான் வந்து மூன்றாவது மாநாடு நடக்குது. மூன்றாவது ஈஸியாக வச்சாங்க.
ஆமா.
மூன்றாவது தமிழ்நாட்டில் தமிழ் 3 எழுத்து, சென்னை 3 எழுத்து, அருள் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 3 எழுத்து, துரோணா இதுவும் 3 எழுத்து.
ம். ம். ம்.
இதெல்லாம் கேட்கணும் என் தலையெழுத்து. அதான் மைண்ட் வயசு. ஆமாவா?
ஆமா.
ஒரு பேச்சுக்கு சொன்னா அது ஆமாதான்.
இல்ல, ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓகே, சென்னை தமிழ் இதெல்லாம் ஓகே.
துரோணா,
சரி, ரோனாவும் ஓகே. சரி சொல்லு.
துரோணா. அப்ப அருள் மட்டும் வேணாம், தான் அருள் தான் வேணும்.
சரி சொல்லு.
இருக்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அருள் வேணும். ஓகேவா?
சரி.
அதாவது கடவுள் அருள் சொல்லுங்க. சரியா? சரி, ஓகே. எங்க ஓட்டம் தான் பாயிண்ட் விட்டு போனாலே ஆ மூன்றாவது மாநாடு சென்னை.
மூணாவது மாநாடு. ஆமா.
ஓகே, ஸோ சென்னையில வந்து நடத்துறாங்க. இந்த மாநாடை வந்து யார் தலைமை தாங்குறா அப்படின்னா பக்ருதீன் தியாப்ஜி அப்படின்ற ஒருத்தர் தான் தலைமை தாங்குறாங்க. யாரு? பக்ருதீன் தியாப்ஜி. ஓகேவா? ஸோ இந்த மாநாட்டில் என்ன சிறப்பு இருக்கா?
இந்த மாநாடு சிறப்பு பார்த்தோம்னா, இவர் தான் வந்து முதல் முஸ்லீம் தலைவர் ஐஎன்சியோட.
எந்த வருஷம்? 1887 நோட் பண்ணிக்கோங்க.
ஐஎன்சியோட முதல் முஸ்லீம் தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா பக்ருத்தீன் தியாப்ஜி தான்.
ம்.
சரிங்களா? அடுத்து இன்னொரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, ஸோ இதுல வந்து கலந்துட்டவங்க பார்த்தீங்கன்னா 607 பேர் கலந்துட்டு இருப்பாங்க இந்த மாநாட்டில். ஓகேவா?
எவ்வளோ?
7.
607 பேர்.
இதுல தமிழர்கள் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 362 பேர் இதுல வந்து தமிழர்கள் கலந்துக்கொண்டு.
ஓகேவா? பாதி பாதி நம்ம ஆளுங்க தான். ஏன்னா தமிழ்நாடு நடத்தும்போது அப்போ தமிழர்கள் அதிகமாக, இது நார்மலான விஷயம் தான்.
இங்கே இருக்கும்போது
ஓகேவா? ம்.
இந்த இதுல அவ்வளவுதான் பாயிண்ட்.
ஓகேவா? ஸோ அப்போ மூன்றாவது மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்ம சொன்னோம் அப்படின்னா பக்ருதீன் தியாப்ஜின்றவர் வந்து ஒரு முஸ்லீம், முதல் முஸ்லீம் தலை.
முதல் முஸ்லீம்
இதுவுமே டிஎன்பிஎஸ்சி கேட்டிருக்காங்க. அது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 602 பேர், 607 பேர், 362 பேர் தமிழர்கள்.
ஐஎன்சி 607. ஆமா
ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் மாதிரி நடத்துவான்னு நினைக்கிறேன்.
ஆமா, வெட்ட வெளியில நடந்தது.
ஓகேவா? அதாவது ஒரு வெட்ட வெளியில வந்து ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டு வந்து இப்போ மாநாடுனா இப்போ நம்ம வந்து தாவைக்கா மாநாடு நடத்துனாங்களே இப்போ ரீசெண்டாக, உடனே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போறீங்க ரீசெண்டாக நடத்த மாநாடுனாலே வந்து வெளியே தான் நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம சொல்லலாம்.
ரீசெண்டா அதான்
ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஐஎன்சி மாநாடு எப்போ நடத்துறாங்க அப்படின்னா
88.
1888. ஓகேவா? ஸோ இந்த 88 வந்து எல்லாமே டிசம்பர் மந்த் தான்ப்பா.
ஆமா.
ஓகேவா? நடத்தக்கூடிய மாநாடு எங்கே நடத்துறாங்க அப்படின்னா இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா அப்படியே வந்து நார்த்தை கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
வெஸ்ட்டு, ஈஸ்ட்டு, சவுத்து, நார்த்து. வெஸ்ட்னா தானே மேற்கு, வெஸ்ட் மாம்பழம், மேற்கு மாம்பழம். ஆமாம்.
ஓகே.
ஓகேவா? ஈஸ்ட்டு, அப்புறம் வந்து சவுத்து, அப்புறம் இப்போ நார்த்துக்கு போயிட்டாங்க.
ம்.
ஓகே, வடக்கு பக்கம் போயிட்டாங்க. ஓகேவா? ஸோ எங்க அப்படின்னா அலகாபாத்,
அலகாபாத், குஜராத்.
குஜராத். அலகாபாத் இந்த டவுட் எனக்குமே இருக்கு. நானும் வந்து பார்த்தீங்கன்னா அலகாபாத் வந்து குஜராத் தான் நமக்கு தோணும். ஆனால் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சின்ன ஒரு எழுத்து மாற்றம் இருக்கு.
ஓகே.
ஓகேவா? அலகாபாத், அகமதாபாத்.
ம்.
இப்போ ஆக்சுவலாக அலகாபாத் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது உத்தரப்பிரதேசம்.
உத்தரப்பிரதேசம்.
நீ சொன்ன குஜராத்ல என்ன அகமதாபாத் இருக்கு.
ஓகே.
ஓகே, அலகாபாத்ல தான் உத்தரப்பிரதேசம், அகமதாபாத் தான் இது குஜராத்.
குஜராத். ஓகே.
ஓகேவா? இது வந்து நாங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன வயசுன்னு சொல்ல முடியாது. இப்போ நான் சின்ன வயசு தான்.
ம்.
ஐ மீன் அப்படி இல்லை, படிக்கிற வயசுல அப்படி பார்த்தா இப்போ தான் நான் படிக்கிறேன்.
சரி, பாயிண்ட். சரி
அப்போ அதாவது டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சிருந்த எனக்காக படித்த வயசுல அப்படி சொல்றேன்.
சரி.
டிஎன்பிஎஸ்சிக்காக எனக்காக படித்த வயசுல நாங்கள் ஷார்ட் வச்சு ஏன்னா மறந்துடும்ல, அழகாவா அகமதாபாத் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இப்போ வந்து அகமதாபாத்தா, அகம்னா அகமதாபாத்தில் அகம்னு வச்சுக்கலாம்.
ம்.
அகம்னா வந்து உள்ளம்.
ஆ,
ஓகே, அகம்னா வந்து பார்த்தோன்னா உள்ளம் வந்து எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்? தூய்மையா இருக்கணுமா?
ஆஹா, தூய்மையா இல்லை, வேற மாதிரி சொல்லி. அகம் அகம்னா உள்ளம். உள்ளத்துல நம்ம எப்படி இருக்குன்னா உஜாலா இருக்கும்.
ஓ.
உஜாலா இல்லை, உஜாலா வந்து வெண்மை, குஜால்.
ம். உஜாலா.
குஜாலா இருக்கும். குஜாலா ஜாலின்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
அப்ப நம்ம மனசளவுல குஜாலா இருக்கணும். அப்போ அகம்னா உள்ளம், உள்ளத்துல நம்ம குஜாலா இருக்கணும். குஜாலா குஜராத்.
சரி.
ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அலகாபாத்.
அழகா.
அக்கா அலகாபாத் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஷார்ட்கட்டு, இது கொஞ்சம் மட்டமாக இருக்கும், ஆனால் ஷார்ட்கட்டுக்காக வேற வழி கிடையாது.
ம். சரி சொல்லு.
மகாபாரதமா ராமாயணமா ஏதோ ஒன்றுல உத்திரை அப்படின்ற ஒரு கேரக்டர் வரும்.
ம்
உத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்போல்லாம் வந்து மகாபாரதம் விஜய் டிவியில் ரொம்ப ஃபேமஸ்.
ம் ம்.
டெய்லி ஈவினிங் 7 மணி ஆனால் நாடகம் மாதிரி அதை போட்டுருவோம்.
இப்ப கூட போட்டுருந்தாங்கறாங்க.
ஃபர்ஸ்ட்டு இப்பவும் போட்டுருவாங்களா, இன்னும் 10 வருஷம் ஆனாலும் போடுவாங்க.
ஆமா.
சரியா? ஓகேவா? ஸோ அப்போ அந்த மகாபாரதம் வரும்போது அது உத்திரைன்னு ஒரு கேரக்டர் வரும்.
ம்.
அது நான் அரவிந்தா அப்போ ஷார்ட்கட்டில் வைப்போம். அவன் வந்து அப்போ சொன்ன பார்த்தா, டேய் மகாபாரதம் எப்படி பிறந்தா இவன் வந்து இந்த உத்திரைன்ற கேரக்டர் தான் அழகா இருப்பாங்க. அப்போ உத்திரை அழகா, அழகா இருந்தா அழகாபாத் சார், அழகா இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா உத்திரை உத்தரப்பிரதேசம்.
உத்தரப்பிரதேசம்.
அப்போ அழகானா உத்திரை உத்தரப்பிரதேசம், அகம்னா உள்ளம் குஜால்.
சரி. குஜராத்.
ஓகேவா? இது நான் வச்சுக்கோங்க, இவ்வளவு குஜாலா இருக்கு. சரியா?
சரி,
ஸோ அதாவது போற இடம் எப்படி இருக்குன்னு முக்கியம் இல்லை, போய் சேர இடம் புனிதமா இருக்கணும்.
ஞாபகம் வச்சிரும். அதுக்கு ஒரு ஷார்ட்கட்.
அவ்வளவுதான்.
ஓகே.
சரியா?
ம்.
சரி, ஓகே.
இப்போ பாயிண்ட் சொல்லு.
அது விட்டுனே கடைசியில நான்காவது மாடு மூன்றாவது சொல்லிட்டுமா?
நான்காவது மாநாடு சொல்லிட்டோம்.
ஆஹா இல்லையே, யார் தலைமை தாங்க சொல்லு பார்ப்போம்.
சொல்லிட்டோம். இந்த சொன்னோமே.
நாலா சார், நாலா சாரி சார், நான் தான் குழம்பிட்டேன். பார்த்தீங்களா, கடைசி என்னையே கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நாலாவது மாநாடு, நாலாவது மாநாடு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அலகாபாத் தான் நடக்கும். அலகாபாத் உத்தரப்பிரதேசம் தான்.
ம்.
ஓகேவா? இதுக்கு யார் தலைமை தாங்குறாங்க? George Yule.
George you
George Yule அல்லது யூலே அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்காவது மாநாட்டுக்கு வந்து தலைமை தாங்குறாரு. பேரே கொஞ்சம் வித்தியாசமா இல்லை?
வித்தியாசமா தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து முதல் வெளிநாட்டவர், ஐஎன்சியோட முதல் வெளிநாட்டு தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா
ஃபாரினர். ஓ, ஃபாரினர்ஸ்லாம் நம்ம ஐஎன்சி தலைமை தாங்கிறாங்க. நல்ல விஷயம் தானே இது.
டிஃப்ரெண்ட் பேர் மட்டும் இல்ல, ஆளும் டிஃப்ரெண்டா தான் இருப்பாரு.
ஆமா, ஜார்ஜ். அப்ப ஜார்ஜ் ரொம்ப பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்டிஷ்காரங்க அப்படின்ற மாதிரி நான் வச்சேன். ஜார்ஜ் யூலே முதல் வெளிநாட்டவர்.
வெளிநாட்டவர், முதல் வெளிநாட்டு ஐஎன்சி தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா நான்காவது மாநாடு தலைமை தாங்க ஜார்ஜ் யூ.
யூலே அவ்வளோதானப்பா. வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருக்கா?
ம், அவ்வளவுதான்.
அடுத்து ஃபைனலாக வந்து பார்த்தோன்னா அஞ்சாவது மாநாடு.
ம்.
ஓகேவா? இது திரும்ப என்ன பண்றாங்கன்னா அதாவது கடலிலும் நதியானது இணைந்தது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடலிலிருந்து சேர்ந்த நீரானது திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா மழையாக மாறி நதிகள் இணைந்து பின்பு நதியானது கடல் இணைவது போல திரும்ப மும்பையே வந்துட்டாங்க.
ஃபர்ஸ்ட் மும்பைக்கே கொண்டு போறாங்க.
மும்பை, கல்கத்தா, சென்னை, அலகாபாத், திரும்ப மும்பை.
அலகாபாத், மறுபடியும் மும்பை.
அந்த மாதிரி அஞ்சாவது மாநாடு எங்க நடத்துறாங்க அப்படின்னா அதே மும்பையில் நடத்துறாங்க. ஓகேவா? 1889 நடத்துறாங்க. இந்த மாநாட்டுக்கு வந்து யார் தலைமை தாங்குறாங்க அப்படின்னா வில்லியம் பெட்டர்பன். ஓகே, சப்போஸ் உங்களுக்கு பெட்டர் நல்லா இல்லைன்னா பட்டர் பன் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏதோ ஞாபகம் வச்சுனா போதும்பா. சரியா? வில்லியம் பெட்டர்பன். ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக வந்து இந்த முதல் 5 மாநாட்டில் முக்கியமான இன்ஃபர்மேஷன் இவ்வளோ தான். இதை நீங்கள் நல்லா கவனித்து படிச்சிருந்தாலே போதுமானது. ஓகேவா? இது வந்து எந்த மாதிரியான கொஸ்டின்லாம் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக வந்து இந்த கேஜிஎஃப் டைலாக் தான் நம்ம சொன்னோம்.
கேட்பாங்க. ம்.
ஏதோ 10 பேர் அடிச்சு நான் டானானலடா, நான் அடித்த 10 பேருமே டானுன்ற மாதிரி நான் ஏதோ எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் தான்.
இதுல எல்லாமே கொஸ்டின் தான். ஃபுல்லாவே படிச்சோம்.
ஏன்னா இது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்டிருக்காங்க. இத்தனை வருஷத்து எக்ஸாமில் இது எல்லாமே கேட்டிருக்காங்க. ஓகே, அப்போ எல்லாத்தையுமே நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கும்போது இது படிக்கணும் அது படிக்கணுன்ற மாதிரி நம்ம எதுவுமே ஒதுக்கக்கூடாது. எல்லாத்தையும் படிக்கணும். வேலை வேணும் அப்படின்னா படிக்கணும். அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு படிங்க, சரிங்களா? ஆனால் இல்லை ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்ட கொஸ்டின்ஸ் மட்டும் நம்ம வந்து ஒரு கிளான்ஸ் வந்து சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா இதுலேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்களா அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ட் வரும்போது அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம். எப்படி கேட்டிருப்பாங்க?
ஓகே, அதை நம்ம கடைசியாக ஃபைனலாக வந்து ஒரு வீடியோ கொடுக்கலாம். இந்த எல்லாமே முடிச்ச பிறகு 1885 1047 வரைக்கும் என்னென்ன இன்சிடென்ட் இருக்குது அது எல்லாமே தொகுத்து ஒரு கிளாரிட்டியான ஒரு வீடியோ நம்ம வந்து கொடுக்கலாம், சரியா?
ம்.
சரி, ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ முதல் மாநாடு எப்போ தொடங்கினாங்க, எங்கே தொடங்கினாங்க, ஏன் பிளேக் நோய், சரி
ஏன் வந்து மும்பையில இல்லாம பூனேல ஸ்டார்ட் பண்ணாங்க?
புனேலாம் மும்பையில் ஸ்டார்ட் பண்ணாங்க.
சாரி, பூனேல பண்ணாம ஏன் வந்து மும்பைல ஸ்டார்ட் பண்ணாங்க, எதனால?
ஓகே, ஓகேவா? அதுக்கப்புறம் ரெண்டாம் ஆண்டு யார் தலைமை தாங்கினாங்க, முதல் முஸ்லீம் யாரு, முதல் வெளிநாட்டவர் யாரு, அப்போ WCயோட எக்ஸ்பிளனேஷன் என்ன, ஓகே, தந்தை யாரு, ஞான தந்தை யாரு, அப்புறம் SN Banerjee பற்றின விஷயம், அதே மாதிரி வந்து முதல் தலா வருமானம்.
எஸ்என் பானர்ஜி. ம். ம்.
ஓகேவா? அந்த தலா வருமானம் சரியா தெரியல, ரூபா ஒரு 10 ரூபாவோ எவ்வளோ சரியா ஞாபகம் இல்லை எனக்கு, அது ஊர்ஜிதமான தகவல் இல்லை. ஓகே, அதை நான் பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரியா? சரி, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஓகே, அதுவும் வந்து எத்தனை நபர்கள் கலந்து கொண்டாங்க, 72, தமிழர்கள் 22, இதையுமே கேட்டிருக்காங்க.
ம்.
ஓகே, ஆக்சுவலாக இது பழைய புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 21 கொடுத்துருப்பாங்க, இப்போ புது புத்தகத்தில் 22ன்னு இருக்குது, அதையும் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ஆமா,
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் INC முதல் 5 மாதம் வந்து வெற்றிகரமாக வந்து முடிச்சிட்டோம். ஓகேவா?
அது ஃபர்ஸ்ட் சீரிஸ்.
ஸோ ஃபர்ஸ்ட் சீரிஸ் வந்து முடிச்சிருக்கு, ஃபர்ஸ்ட் எபிசோட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தொடரும்.
ம்.
ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோ பார்க்கும்போது, ஓகேவா, இந்த வீடியோ வாட்டி பார்த்துட்டு அந்த நோட்ஸை படித்து வந்துடுங்க. ஏன்னா இதுலேருந்து கேள்வி கேட்ட பின்பு அடுத்த வாரம் வங்க பிரிவினையோடு தொடருவோம்.
அடுத்தது
இணைந்திருங்கள் DHRONA ACADEMY. நன்றி.
வணக்கம்.